வணக்கம். நம்மளோட தொடரில் வந்து 42வது வாரத்தில் நம்ம இருக்கிறோம். இதில் வந்து நம்ம நிஃப்டி mutual fund, அதுக்கப்புறம் நம்மளோட portfolio மூணையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணுறோம். இதில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல் சார்ட்டு, அப்புறம் நிஃப்டியோட சார்ட்டு எங்கே போயிட்டுருக்கு, அப்புறம் நம்ம வீக்லி சார்ட்லாம் பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம இண்டிவிஜுவலு ஸ்டாக்ஸ் லெவலில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அப்புறம் ஏதாவது பொசிஷன் க்ளோஸ் பண்ணியிருக்கோமா, அப்புறம் ஒவ்வொரு சார்ட்டும் நம்ம வச்சிருக்கக்கூடிய சார்ட்டில் எது வந்து ஸ்டாக்கில் எது பிரேக் அவுட் ஆகிற நிலைமையில இருக்குது, எதெல்லாம் பிரேக் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மொதல் எடுத்தோடனே இது வந்து இந்த வாரம் தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி பவர் பாயிண்டில் போட்டுட்ருப்பேன். இப்போ அதுக்கு பதிலாக இது எக்ஸல் பிவோட்டாகவே மாற்றியாச்சு ஒரு சார்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதான் நம்ம ஆரம்பித்தது. இது வந்து டிசம்பர் 15, 2024 ஆரம்பித்தோம். இந்த இதாக இருக்குது. இங்கனக்குள்ளே ஒரே ஒரு இடத்துல மட்டும் இந்த ரெண்டும் நெகட்டிவாக போனப்போ நம்ம வந்து பாசிட்டிவில் போனோம். அதனால் இந்த மாதிரி காட்டுது. இப்படி நம்ம வந்து தொடர்ந்து கீழே ரொம்ப மாதமாக கீழே போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து திருப்பி சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து பார்த்தோம்னா இது 17% வரைக்கும் நம்ம வந்து போயிருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு 15.53% வந்து நம்ம அப்பில் வந்துருக்கிறோம். இதுதான் வந்து நம்மளோட portfolio. இது வந்து mutual fund அதே நேரத்தில் வந்து எஸ்ஐபி பண்ணும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்காக இது கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இது நிஃப்டி வந்து நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து 2% வந்து மேலே ஏறி இருக்குது. இதுதான் அந்த மொதல் சார்ட்டோட ஒரு இது. ரொம்ப நாள் கழிச்சு இதை அப்டேட் பண்ணிக்கிறேன். அதுக்காக தான் கொஞ்சம் நிறைய நேரம் செலவு பண்ணி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது வந்து நிஃப்டியோட இது பழைய ஒவ்வொரு வாரமும் நம்ம அப்டேட் பண்ணது. இது பிரேக் அவுட் ஆகும்போது எடுத்தது. இது ஜிஎஸ்டின்னு இது பண்ணும்போது அதுக்கப்புறம் திருப்பி செல் பண்ணி கீழே வரைக்கும் கொண்டு வந்தாங்க. திருப்பி அங்கேருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அந்த பழைய லெவலுக்கு வந்துச்சு. அங்கேருந்து திருப்பி இது 4 ஹவர் சார்ட்டு இந்த லெவலில் போய் முடிஞ்சுச்சு. இப்போ இந்த வாரம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த லைனை கிராஸ் பண்ணி மேலே வந்து நிற்கிது. இப்போ இன்னும் ட்ரேட் டீல் வந்து இன்னும் முடியலை. அதனால் அதுக்கேற்றபடி இது வந்து இன்னும் எங்கே போகிறது அப்படின்னு முடிவு எடுப்போம். ஒன்று இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி இந்த லைன் வரைக்கும் வரலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே தொடர்ந்து போகலாம். இல்லை நல்லபடியாக ஏதாவது நடக்காமல் மோசமான ஏதாவது ஒரு இந்தியாவுக்கு தேவை மோசமான சூழ்நிலைகள் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து திருப்பி கீழ் நோக்கி போக வாய்ப்புகள் இருக்குது. எப்போதும் வந்து மேலே லைனுக்கு மேலே போயிட்டனால அப்படி போகணும்னு அர்த்தம் கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது முடிஞ்ச உடனே மேலே போச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அதை தொடர்ந்து வந்து அதுக்கு இது பண்ணாமல் அதை வந்து இந்த லைனை கீழே இதாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா நமக்கு மற்ற பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிட்டு அதனால் அது கீழ் நோக்கி போயிடுச்சு. அதேமாரி தான் இது இனி வரக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நடக்கக்கூடியதை பொறுத்து வந்து அது அட்ஜஸ்ட் ஆகிட்டே இருக்கும். இது ஓவராலாக நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டுக்கிறோம், இது வீக்லியாக எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 41வது வாரம் 41வது வாரத்தில் 17.62 நம்ம பர்சன்டேஜ் இருக்கிறோம். இது mutual fund. அதே நேரத்தில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி பண்ணியிருந்தீங்கன்னா 6.72. இது வந்து சிறந்த mutual fund. ஒரு லார்ஜ், ஒரு ஸ்மால், ஒரு மிட் கேப் எடுத்துருக்குறோம். அப்புறம் நிஃப்டி வந்து 2.91% வந்து மேலே போயிருக்குது. நம்ம வந்து 2% ஏறிக்கிறோம். Mutual fund 0.72, Nifty வந்து 8.7 0.87. இதில் பார்த்தா நிஃப்டியை விட வந்து mutual fund வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதே ஒரு 1 கோடி ரூபா portfolio வச்சுக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு 10 புள்ளி லீடு வந்து நம்ம 10.9 வச்சுக்கிறோம். mutual fund போக இது வந்து ஒரு 11 லட்ச ரூபா வந்து லாபம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது வந்து இது சொல்லுது. இது எவ்வளோ நாளில் பார்த்தோம் அப்படின்னா 9 மாதத்தில் நடந்தக்கூடிய ஒரு மாற்றம். 9 மாதத்தில் 11 லட்சம் வந்து கிடச்சிருக்கும். 1 கோடி ரூபா portfolio வச்சுருக்கவங்களுக்கு 1 கோடி ரூபா portfolio. அப்புறம் இது வந்து நம்ம கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளோ வார வாரம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அடுத்து இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இது மிட் கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம எடுக்கும்போது 60%, டாப்பு இது வந்து ஹெச்டிஎஃப்சி ஒரு 15%, இது ஸ்மால் கேப் வந்து 51% இருந்துச்சு. அதை நம்ம எடுத்தோம். எடுத்தது வந்து டிசம்பர் 15 எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் அது. இப்போ அது வந்து நம்ம செக் பண்ணணும் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு. எனக்கு ரொம்ப மாதமாகவே கீழே தான் போயிட்டுருக்குது. இதுதான் 41வது வாரத்துக்குள்ள வருது. அங்கே உள்ள அதே வேல்யூ இங்கே இருக்கும். ஏன்னா இதை வச்சு தான் அங்கே அப்டேட் பண்ணியிருக்கிறோம். 17.6, 6.72. இதோட ஸ்டாக்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கீழே இருக்குது. இந்த இதில் பார்த்தா கொஞ்சம் நிறைய இது க்ரீனில் வந்துருக்குது. என்னென்னு பார்த்தா எஸ்பிஐ, பிடிசி எப்பவுமே இருக்குது, எல்டிஏ அண்ட் பிஎன்பி. பிஎன்பி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 11%, 12% கிட்டே இருக்குது. அப்புறம் ஃப்ளூரோ கெமிக்கல் வந்து பார்த்தோன்னா 7.5% வந்துருக்குது. இதோட சார்ட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வந்து இப்போ பார்ப்போம். அப்புறம் இன்னொரு இதை பார்த்தீங்கன்னா டாடா பவர் ஒன்று 10.5%. அது வந்து நம்ம இந்த மாதிரி 1 2ன்னு இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளோட பிளானாக இருந்துச்சு. ஓவர் டைவர்சிஃபை ஆயிருந்துச்சு. அதெல்லாம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்குது. இப்போ தங்கத்தையும் வெள்ளியும் பார்த்தீங்க அப்படின்னா அது எப்போது மாதிரி பார்த்தோன்னா இருக்கையிலே ரொம்ப அதிகமாக இருக்குது. 43%, 44 கிட்டத்தட்ட வெள்ளியும் தங்கம் 41% இருக்குது. இது நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு. அந்த வேல்யூ அங்கே அப்டேட் பண்ணிக்கிறோம். இதே தான் அங்கேயே ரெஃப்ளெக்ட் ஆகும். 6.72. இதில் ஸ்மால் கேப் எப்படி பண்ணியிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 8.5%. ஸ்மால் கேப் தான் இருக்கிறதே அதிகம். மிட் கேப் பார்த்தோன்னா 4.5% இதாகிருக்குது. நிஃப்டி வந்து ஒரு வருஷம் அந்த 9 மாதத்தில் வந்து 2% மேலே இது வரைக்கும் போயிருக்குது. இதை ஆவரேஜ் பண்ணதுனால ஒரு 5% கிட்ட மேலே போயிருக்குது, நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்குது. மிட் கேப்பை பார்த்தீங்க அப்படின்னா 6.75%. லார்ஜ் கேப்புக்கும் மிட் கேப்புக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் தெரியல, ஓரளவு மூவ் ஆயிருக்குது. இப்போ அடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்டாக்கும் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலை. புதுசாகவும் நம்ம வந்து எந்த ஸ்டாக்கும் இந்த வாரம் நம்ம வந்து வாங்கலை. கிட்டத்தட்ட கேஷ் நம்ம எவ்வளோ ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 39,000 கிட்ட நமக்கு இருக்குது. எப்போன்னா இந்த எஸ்காட்டை விற்றப்போ நமக்கு கிடச்சிச்சு, அது இன்னும் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ சார்ட்ஸுக்கு போகலாம். இது அல்கம், இதை நம்ம ஏற்கனவே க்ளோஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இதை தொடர்ந்து பார்க்கணும் அப்படிங்காக நான் வந்து இந்த சார்ட்டை வந்து போட்டு வச்சுக்கிறேன்.
இதுக்கு முந்தின வாரத்தில் நான் வந்து சொல்லியிருப்பேன், இது வெளியே வந்ததுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது. அது தொடர்ச்சியாக அதோட கண்டினியூட்டாக பார்த்தோன்னா அது வந்து கொஞ்சம் மேலே போக ஆரம்பிக்கிறது. இது எஸ்காட்டோட சார்ட்டு. எஸ்காட்டை பார்த்தோம் அப்படின்னா இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அந்த மேலே இந்த பீக்கில் வரும்போது அந்த ஜிஎஸ்டி சொல்லம் இது பண்ணும்போதே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அங்கனே. அது இப்போ இன்னும் இதில் இதாகிட்டு இருக்குது. ஏன்னா ஆட்டோ இண்டெக்ஸுமே பார்த்தா கொஞ்சம் ஏதோ ரொம்ப குறுகிய நேரத்தில் ரொம்ப வேகமாக வேலை போன மாதிரி இருக்குது. அதனால் அது திருப்பியும் ஒரு ப்ரெஷர், செல்லிங் ப்ரெஷர் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாலிசி பஜார். இது இன்னும் அந்த லைன்லேயே தான் இருந்துகிட்டு இருக்குது. பெரிய வித்தியாசமாக இல்லை, பெரிய மூவ்மெண்ட் எதுவுமே பண்ணலை. இது ஃப்ளூரோ கெமிக்கல், குஜராத் ஃப்ளூரோ கெமிக்கல் இல்லை, சாரி இப்கா. இதில் பார்த்தோம்னா நான் போன வாரம் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இது கூட சேர்ந்த அல்கம் வந்து ரொம்ப பலமாக இருக்குது. ஆனால் இது பார்த்தோம் அப்படின்னா கீழே இருக்க லைனை வந்து உடைக்க போகிற மாதிரி ஒரு ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து அந்த லைனுக்கிட்ட வந்தோடனே இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஒரு சரியான ஒரு பெரிய பச்சை மிளகு திரி வந்திருக்குது. ஆனால் ஒரு சின்ன மேலே ஒரு திரி இருக்குது. ஆனால் ஒரு பெரிய இது வந்து நல்ல புல்லிஸாக இருக்குது. அப்புறம் இது வந்து HCL IT sector வந்து நல்ல ஒரு பை பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனால் இது வந்து இன்னும் அந்த லைனில் தொங்கிக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது என்னென்னு பார்த்தோம்னா எஸ்பிஐ நம்ம போன தடவை சொல்லியிருந்தோம். இது வந்து இங்கனக்குள்ளேயே நல்ல கன்சால்டேட் ஆகிருக்குது. அதனால் இது கீழே போகிற வாய்ப்பை விட மேலே போகிறது தான் அதிகம். அதனால் பிரேக் அவுட் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எஸ்பிஐ வந்து இந்த வாரம் பிரேக் அவுட் ஆகிட்டு. இது டாடா மோட்டார். இது போன 2 வாரம் நல்லா கொஞ்சம் இதாகி கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு இதாகிருந்துச்சு. ஒரு பச்சை மிளகு 2 பச்சை மிளகு 3 இந்த தடவை கொஞ்சம் அந்த லைனில் இருக்குது. பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. இதுதான் குஜராத் ஃப்ளூரோ. ரொம்ப மாதமாகவே ரொம்ப கன்சால்டேட் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பச்சை மிளகு திரி வச்சு அந்த கோட்டுக்கிட்ட வந்துச்சு. இந்த வாரம் அதுக்கு மேலே இன்னொரு ஒரு பச்சை மிளகு திரி வச்சுருக்குது. ஆனால் இந்த இது ஒன்று, இன்னொன்று அல்கம் ஒன்று, இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கான ஸ்டாக்கு. இது வந்து ஹை பிஇ ரேஷியோ உள்ளது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லிக்விடிட்டி இருக்காது அல்கமில். அதனால் அதே மாதிரி ஸ்டாக்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இது எல்டிஐ மைண்ட்ரி. இதுவும் பெருசாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த இதில் கொஞ்சம் அப்படியே மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்குது. இது டிசிஎஸ். இது இப்போ தான் கொஞ்சம் வெளியே வந்து பிரேக் அவுட் ஆக போகிற மாதிரி இது இருந்துட்டு இருக்குது. இது இன்னும் செல் பையிங் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது வரக்கூடிய காலத்தில் தான் இருக்குது. இந்த டீல் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்றபடி இது ஒரு டேரக்ஷன் எடுக்கும் அப்படின்னு என்னோட எதிர்பார்ப்பு. இது போன வாரம் வந்து இந்த ஸ்டாக் நம்மகிட்ட கிடையாது. இது என்னென்னு பார்த்தோன்னா சன்ஃபார்மா. போன வாரம் நான் வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து வாங்கணும் அப்படின்னு யாரும் நினச்சிங்க அப்படின்னா நம்ம நேயர்கள் வாங்க, இப்போ சார்ட்டை பார்த்துட்டு உங்கள் ரிஸ்க் எடுத்து வாங்கிக்கலாம், ஒரு நல்ல லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை யாராவது வாங்கியிருப்பாங்களான்னு நமக்கு தெரியல. நான் இதில் ஒரு profit பார்க்கணும் அப்படின்காக ஒரு இது பண்ணேன். அதில் ஒரு 7500 வந்து இது பண்ணேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். ஏன்னா வந்து லிக்விடிட்டியே இல்லாமல் இருந்துச்சு. அதில் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு பச்சை மிளகு திரி வந்திருக்கலாம். அந்த பச்சை மிளகு திரியில வந்து ஒரு 7500 வந்து இதை ஓப்பன் பண்ணி நான் புக்கும் பண்ணிட்டேன். ஹோல்டு பண்ணுறதாலாம் ஐடியா கிடையாது. இதை வச்சுருந்தேன். ஹோல்ட் பண்ணியிருந்தால் கூட ஒரு 15,000 20,000 கிடைக்கும். ஆனால் அதுக்கு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 1.5 மாதம் மேலே வந்து அந்த ரிஸ்க்கை எடுத்துக்கிட்டு இருக்கணும். அது நமக்கு வந்து செட் ஆகாது. அதனால் உடனே புக் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சு. இதுதான் இந்த வாரத்துக்கான மொத்த இதுவும். இதுக்கு இடையில வந்து நான் இன்னொரு இண்டெக்ஸில் வந்து எல்லாமே வந்து இதிலே ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து ஒரு தனி வீடியோவாக போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீங்கள் நேயர்களோட இதை பொறுத்து நம்ம வந்து முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கேன். எப்படியும் நான் வந்து வார வாரம் செக் பண்ணுவேன். அது ஒரு வீடியோவாக போடணுமா அப்படிங்கிறத வந்து யோசிச்சு தான் நான் முடிவு எடுக்கணும். ஏன்னா டைம் கன்சியூம் ஆகும். அதை யோசிச்சுட்டு நான் முடிவு பண்ணுறேன். இது வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.